அன்புள்ள ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். உங்கள் குடும்ப ஜோதிடர் பி டி காளிராஜ். இப்போ நாம் வந்து குரு பெயர்ச்சி ராகு பெயர்ச்சி பலன்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். மேசத்திலிருந்து தனுசு ராசி வரைக்கும் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது மகர ராசி. மகரம் அப்படிங்கிறது வந்து கடகராசிக்கு நேர் ஏழாவது ராசி, நீர் ராசி. அப்போ நீர் ராசியினுடைய தன்மை வேற மாதிரி இருக்கும், சாஃப்ட் தன்மை. அதாவது கடகத்தை போலவே இது ஒரு சாஃப்ட் தன்மையான ஒரு ராசி. இந்த ராசிக்காரர்கள் வந்து தங்களுடைய மனசுல உள்ளதை அவ்வளவு எளிதில் வெளியில சொல்ல மாட்டாங்க. ஆனா செயல் வீரர்கள், செயல்படுறதுல இவங்க எப்பவுமே பின்வாங்கவே மாட்டாங்க. இந்த மகர ராசிக்காரங்க ஆழ வரைக்கும் போவாங்க. அதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பிரச்சனையினுடைய ஆழத்தை இவங்க பார்க்காம விட மாட்டாங்க. ஏன்னு கேட்டா ஆழி அங்க இருக்கு, கடகம் மாதிரி இது ஆழி. இந்த ஆழிங்கிறது கடல். அப்ப கடல்ல எவ்வளவு ஆழம் இருக்கு, அந்த மாதிரி ஒரு ஆழமான மனசுக்காரங்க இந்த மகர ராசிக்காரங்க. இந்த மகர ராசிக்கு தற்போதைய குரு பகவானுடைய பெயர்ச்சி என்பது ஆறாம் இடத்திலே இந்த குருவானவர் பெயர்ச்சியாயிருக்கிறார். இதுவரையில அஞ்சாம் இடத்துல இருந்தாரு, இப்போ ஆறாம் இடத்துல இவர் பெயர்ச்சியாயிருக்கிறார். அப்போ ஆறாம் இடத்துல இருக்கிற குருவானவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, ஏற்கனவே குரு இந்த ராசிக்கு பாவக்கிரகம். பன்னெண்டு மூணு அப்படிங்கிறது பாவ வீடு. அந்த பாவ வீட்டினுடைய கிரகம்தான் குரு. இந்த குருவானவர் வந்து ஆறாவது வீட்டுல போய் மறைகிறது இந்த ராசிக்காரங்களுக்கு நல்லதுதான். ஏன்னு கேட்டா பாவர் பாவ வீட்டிலே சுபபலன் என்பதற்கு இணங்க அவர் பார்க்கும் இடங்களில் சுப பலனை கொடுப்பார். அதுபோல இவர்களுக்கு ராகு ரெண்டிலும் கேது எட்டிலும் ஆக பயிற்சியாகி இருக்கிறார்கள். இந்த பலனையும் நாம் இணைத்து பார்க்கும் பொழுது குருவனுடைய பார்வை பலத்தை வைத்து நாம் முடிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதாவது குரு தான் பார்க்கும் இடம் இந்த ராசிக்கு பத்தாவது இடம், பனிரெண்டாவது இடம், இரண்டாவது இடம். இந்த மூன்று வீடுகளை குரு பகவான் பார்வை செய்வார். இப்போ குரு பகவானுடைய பார்வைப்படும் வீடுகள் நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இவர் பாவக்கிரகமாக இருந்து பாவ வீட்டிலே, அதாவது மறைந்த வீட்டிலே இருந்து நிறைந்த பலனையும் இவர் கொடுப்பார். அப்படி கொடுக்கும் பொழுது பத்தாவது வீடுங்கிறது தொழில் ஸ்தானம். இவங்களுக்கு தொழில் இதுவரைக்கும் சரியில்லாத சூழ்நிலை இருந்தாலோ, உத்தியோக பலம் சரியான சூழ்நிலையில இல்லாமல் இருந்தாலோ, அது இந்த வருடம் இவர்களுக்கு நிவர்த்தி ஆகும். அப்படின்னா ஜீவன பலம் கூடும்னு அர்த்தம். ஜீவன பலம் கூடும். அந்த ஜீவன பலத்தை இவர்கள் இந்த வருடம் அடைவதற்கு தோதான காலம்.
பனிரெண்டாவது வீடு அப்படிங்கிறது வந்து ஒரு தவிர்த்தாஸ்தானம். இந்த பனிரெண்டாவது வீட்டினுடைய பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆயுளை குறிக்கும், செலவுகளை குறிக்கும். இந்த செலவுகளையும் ஆயுள் பலத்தையும் இந்த குரு பகவான் வந்து காத்தருளுகிறார். எப்படி அப்படின்னா, பனிரெண்டாவது வீடே குரு வீடு தான். அந்த குரு வீட்டை குரு பார்க்கிறார். அப்படியானால் அந்த வீட்டில் குரு இருப்பதாகவே அர்த்தம். பனிரெண்டாவது வீட்டில் பாவகிரகமாகிய அந்த வீட்டின் குரு பகவான் இருப்பது என்பது இவர்களுக்கு ஆயுள் பலத்தை கொடுக்கும். ஆனால் சில நேரங்கள்ல பயத்தை கொடுக்கும், ஆயுளுக்கு பயத்தை கொடுக்கும். இவர்கள் வந்து துணிச்சல் மிக்கவர்களாக இருப்பதனால் அது சில பேர்களுக்கு தெரியவே தெரியாது. சாதக நிலைகளிலே இவர்களின் மூன்றுக்கு அதிபதியாகிய குரு சரியான இடத்திலே அமர்ந்திருந்தார் என்றால் நிச்சயமாக எந்த பயமும் இவர்களுக்கு இருக்காது. அதே நேரத்துல சனி பகவான் ஆகிய அந்த லக்கண அதிபதி, அதாவது ராசியின் அதிபதி, மூன்று ஆறு பதினொன்னு பத்து இந்த இடங்களிலே அவர்களின் ஜன்ம ஜாதகத்திலே இருந்தார் என்றாலும் இவர்களின் வாழ்க்கை தரம் மிக நன்றாக உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இவர்களுக்கு ஜீவனஸ்தான அதிபதியாக சுக்கிரனே இருக்கிறார். சுக்கிரன் வந்து இவர்களுக்கு முழு சுபக்கிரகம், யோகாதிபதி கிரகம். இந்த ராசிக்கு புதனும் சுக்கிரனும் யோகத்துக்கு அதிபதிகள். புதன் ஐந்தாவது வீட்டிலே இருக்கிறார். ஆனால் எட்டாவது அதிபதி சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். எட்டிலே கேது. இங்கேதான் இவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது மறைமுக நோவ், மறைமுக நோவ், மறைமுக இடத்தில் வலி, மறை சரீர நோவ், மறைமுக சரீரத்தில் நோவ், இது போன்ற மறைமுக எதிரிகள் தொல்லை, மறைமுக நோய் தொல்லை, மறைமுக செலவுகளால் தொல்லை, இதை இவர்கள் கடந்துதான் போக வேண்டும். அப்படி கடந்து போகும் பொழுது கேதுக்கு பதினொன்னாவது இடத்திலே வந்திருக்கிற குரு அதற்கான வழிவகைகளை செய்வார். கடன் பட்டாலும் இவர்கள் அந்த கடனை சம்பாதித்து செலவு செய்வார்கள் என்பது போல பலன் அமைகிறது. ஏனென்றால் பத்தாவது வீடு பார்வை சீவனஸ்தானம். இந்த ஜீவனத்தை பார்க்கும் பொழுது தொழில் செய்பவர்களுக்கு தொழிலும், வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலை இடத்திலும் நல்ல பலன் கிடைக்கும். அந்த நல்ல பலனை இவர்கள் அடைவதன் மூலம் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும் முடியும். அதே போல பனிரெண்டாவது வீடு பார்வை என்பது ஆயுள் பலத்தை போக்கும். விரய பலம் என்பது சுப விரயமாக மாற்றி தரும். நல்லதற்கு செலவு செய்வார்கள்.
கெடுதலை கெடுதலுக்காக அவர்கள் செய்ய மாட்டார்கள். சில நேரங்களிலே வயதை பொறுத்து உடல் நலம் பாதிக்கப்படலாம், வைத்திய செலவு வரலாம். நிச்சயமாக வைத்திய செலவு வந்தால் அவர்களுக்கு உடல் பாதிப்பு பிணி நீங்கும். குரு பகவானின் அருளால் இது நடக்கும். அடுத்து வந்து இரண்டாவது வீட்டை பார்க்கிறார். இரண்டாவது வீடு என்பது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். தனம், வாக்கு, குடும்பம். இங்கே வாக்கியபடி ஏற்கனவே சனீஸ்வரன் இருக்கிறார். இப்பொழுது ராகுவும் அங்கே வந்து சேர்ந்திருக்கிறார். குருவும் இவர்கள் இருவரையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டுக்குரியவன் பாவக்கிரகம் அல்ல, இரண்டுக்குரியவன் ராசி அதிபதி. ஆனால் கும்பத்துக்கும் ராசி அதிபதி சனிதான், மகரத்திற்கும் ராசி அதிபதி சனிதான். இந்த சனியானவர் இந்த இரு ராசிகளுக்கும் அதிபதியாக இருந்து குருவின் பார்வையை பெறுகிறார். அதேபோல் ராகுவும் இதே இடத்தில் சனியோடு சேர்ந்து குருவின் பார்வையை பெறுகிறார். இரண்டிலே ராகு இருந்தால் மிகப்பெரிய வில்லங்கம், வில்லங்கமான பேச்சுக்கள், இவர்கள் பேச்சினாலேயே பெரிய பிரச்சனைகள், பேசினால் சண்டை, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஆனால் குரு பார்வை இருக்கும் வரையில் அந்த பிரச்சனை இவர்களுக்கு இல்லை. கிட்டத்தட்ட இந்த ஓராண்டு காலத்துக்கு குரு பார்வை இந்த இரண்டாவது வீட்டிலே பதிகிறது. அப்படியானால் அந்த இரண்டாவது வீடு புனிதப்பட்டு விடுகிறது கோச்சாரத்தின் குருவால். குரு ராகுவை பார்த்தால் அதிக தனம், அதிக தனம், அதிக தனம்னா பணம். அப்ப அதிகமா பணம் உருவாக்கக்கூடிய ராசிகளில் இவர்களும் ஒருவராக இருப்பார்கள். இவர்கள் எப்படி அந்த பணத்தை உருவாக்குவார்கள்? தொழில் மூலமாக, வேலையின் மூலமாக இவர்கள் உருவாக்குவார்கள். சம்பளம், சம்பளத்திற்கு மேல் எக்ஸ்ட்ரா ஒரு போனஸ் போன்ற பணம், இவைகளெல்லாம் இவர்களுக்கு ராகுவும் குருவும் சேர்ப்பார்கள். சனி அந்த இடத்திலே தன்னுடைய வீட்டிலே இருக்கிறார். அதாவது தன்னுடைய வீட்டிலே மூல திரிகோணத்திலே ஆட்சியாக சனியும் உட்கார்ந்திருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அந்த இடத்தில் இருக்கிறார். திருக்கணிதத்தின்படி அந்த இடத்தை விட்டு விலகி மூன்றாவது இடம் சென்று விட்டார். இவர் மூன்றாவது இடத்தில் இருந்தாலும் சரி, இரண்டாவது வீட்டில் இருந்தாலும் சரி, இப்பொழுது இரண்டாவது வீட்டில் இருப்பதாக வாக்கிய பஞ்சாங்கம் சொல்லும் அளவிலேயே நாம் பலன் பார்த்தோமையானால் குருவின் பார்வை இந்த ஓராண்டுக்கும் சனியின் மீதும் பதிகிறது. சரி, வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இவர்கள் ஜாதகம் செல்லவில்லை, திருக்கணிதப்படிதான் செல்லுகிறது என்றால் அதே சனி வந்து எங்க இருக்கிறார்னா ராசிக்கு மூணாம் இடத்திலே சுப வீட்டிலே குருவின் வீட்டிலே இருக்கிறார். எப்படி பார்த்தாலும் குருவால் இந்த சனி நன்மையை அடையக்கூடிய வருடம் இது.
நன்மையை அடையக்கூடிய வருடம். இந்த குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது சனி இந்த வீட்டிலே, அதாவது மூணாவது வீட்டிலே சென்றாலும் சுக்கிரன் அங்கே உச்ச சுக்கிரனாக, அதாவது இந்த இரு ராசிகளுக்கும் யோக கிரகமாகிய சுக்கிரன் உச்சமாக இருக்கிறான். அந்த வீட்டிலே போய் தான் சேர்ந்திருக்கிறார். எனவே எந்த இடத்தில் இந்த இரண்டு வீடுகளில் எந்த இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் இந்த வருடம் இவர்களுக்கு நன்மையே நன்மையே நன்மையே. அதாவது ராகு பகவான் வந்து எதையும் பிரமாண்டமா செய்யணும்னு நினைப்பாரு. கல்வியா, கல்வி காலேஜில் சேரக்கூடிய நேரமா அவர்கள் வந்து மிக உயர்ந்த கல்வியை கணக்கு போட்டு வச்சிருப்பாங்க. அதாவது மருத்துவத்துறையோ விஞ்ஞானத்துறையோ அல்லது ரகசிய போலீஸ் அளவு துறையோ உளவுத்துறையோ இந்த மாதிரி இதுல வந்து இவன் இந்த மாணவர்கள் பெரிய படிப்பை விரும்புவார்கள். இல்லை என்றால் நவீன கம்ப்யூட்டர் இந்த மாதிரியான இதுல விரும்புவாங்க. டாக்டரேட், பிஹெச்டி இது போன்ற படிப்புகளை படிக்க விரும்புபவர்களும் இப்போது அதில் நாட்டம் வந்து ஜெயிக்க முடியும் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இரண்டாம் இடத்திற்கு குருவினுடைய பலம் இருக்க, இரண்டாம் வீட்டு கிரகம் இரண்டாம் வீட்டிலேயே இருக்க, ராகு பகவான் அங்கே வந்து சேர, இவர்களை குரு பார்க்க மிக அருமையான பலனாக இவர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. பத்து பனிரெண்டு ரெண்டு இந்த வீடுகள். இதில் பனிரெண்டை தவிர இரண்டாவது வீடும் பத்தாவது வீடும் இவர்களுக்கு யோகத்தை அளிக்கக்கூடிய வீடுகள். எனவே அறுபது சதவீதம் நற்பலன்களை இந்த ராசிக்காரர்கள் பெறுவார்கள் என்பதை திட்டமாக நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.